Hi hello welcome to MKTNPSC. இந்த வீடியோ எதுக்குன்னா குரூப் 2க்கு வந்து எந்த அவுட் சோர்ஸ் புக்லாம் ரெஃபரன்ஸ் புக்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க நிறைய பேர். ஸோ அதுக்கான இதை நான் எல்லாமே சொல்லிடுறேன். Polity, economics, Tamil Nadu social issues, இந்த மாதிரி எல்லாமே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டிக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அரசியலமைப்பு பிரகதீஷ் பப்ளிகேஷன் இவங்க புக்கு போட்டிருக்காங்க. இந்த புக்கோட ரேட் வந்து 590 ரூபா வரும். கொரியர் எல்லாமே ஃப்ரீ தான். ஓகேயா? ஸோ 600 ரூபா ரவுண்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் 4th edition வரைக்கும் இப்போ வந்திருக்கு. ஓகேயா? ஸோ இந்த புக்கு வாங்கிக்கோங்க. இது வந்து பாலிட்டிக்கு எனக்கு தமிழ் தான் படிக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் படித்தா எனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தமிழ் மீடியம் படிக்கிறவங்க இது வச்சுக்கோங்க. ஓகே, எனக்கு இங்கிலீஷும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், இங்கிலீஷும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னீங்கன்னா இந்தியன் பாலிட்டி லக்ஷ்மிகாந்த் இந்த புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இதில் வந்து 7th edition வந்து இப்போ வரைக்கும் வந்திருக்கு. ஓகேயா? 7th edition வந்திருக்கு. இதுவும் ஆன்லைனில் கிடைக்கிது. ஸோ பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லாட்டி பக்கத்தில் ஏதாச்சும் புக் ஷாப் இருந்துச்சுனாலும் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பாலிட்டிக்கு வந்து லக்ஷ்மிகாந்த் வந்து பெஸ்ட்டு. ஓகேயா? ஸோ ஏன்னா லக்ஷ்மிகாந்த் வந்து நல்லா இருக்குது. ஏன்னா எல்லாருமே குரூப் 1 படிக்கிறவங்க எல்லாருமே லக்ஷ்மிகாந்த் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக சொல்லுவாங்க. ஓகேயா? ஸோ அதனால் பாலிட்டிக்கு லக்ஷ்மிகாந்த் வாங்கி பாலிட்டி வந்து இங்கிலீஷில் இருக்கிற மாதிரியே படிங்க. அதான் எப்போவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லை எனக்கு பிரகதீஷ் ஓகேனாலும் பிரகதீஷ் வாங்கிக்கோங்க. நான் ரெண்டு புக்குமே வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு சில நேரம் இதில் எனக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் புரியாதனால இதை பார்த்துட்டு ரெஃபர் பண்ணுறதுக்காக இதையும் பார்த்துப்பேன். ஸோ அதனால் எனக்கு பிரகதீஷும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அது வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஐஎன்எம்க்கு சொல்கிறேன். அடுத்து வந்து இது வந்து ஐஎன்எம்க்கானது. இதுலேயும் பிரகதீஷ் பப்ளிகேஷன் வந்து புக்கு போட்டிருக்காங்க. இந்த புக்கும் 600 ரூபாக்குள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன். 500 சம்திங் என்னவோ ரேட்டு. ஸோ இந்திய தேசிய வரலாறு இது வந்து எங்கன்னா ஐரோப்பியர்கள் வருவாங்க தெரியுமா, அவங்கலேருந்து கடைசி வரைக்கும் இருக்கும். இந்தியா சுதந்திரம் இது ஃபுல்லாக எல்லாமே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எனக்கு வரிசையாக அந்த பாயிண்ட் பாயிண்டாக படிக்க பிடிக்கும், இல்லாட்டி டாபிக் வைஸாக பாயிண்ட் பாயிண்டாக கொடுத்தோன்னா எனக்கு ஈஸியாக டக்கு டக்குன்னு நான் படிச்சிருவேன், நீட்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து பிரகதீஷ் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த புக்கு வாங்கிக்கோங்க. ஓகேயா? அதுக்கடுத்து இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. இது வந்து வெங்கடேசன் சார் எழுதின புக்கு. வெங்கடேசன் சாரும் சந்திரபிரபு சாரும் ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க. வெங்கடேசன் புக்குன்னு சொல்லுவாங்க. இந்திய விடுதலை போராட்ட வரலாறு. ஓகேயா? இந்த புக்கு வந்து 360 ரூபா தான் என்னவோ. ஆனால் இது வந்து எப்படி இருக்குன்னா, இதுவும் அந்த ஐரோப்பியர்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒவ்வொரு பிரபுக்கள் கொடுத்துருப்பாங்க. Robert Clive, Warren Hastings, Cornwallis, இந்த மாதிரி அவங்க ஒவ்வொருத்தரை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே எப்படின்னா அவங்க டாபிக் தலைப்பு போட்டு பேராகிராஃப் பேராகிராஃபாக இருக்கும். ஓகேயா? ஸோ ஒரு பேராகிராஃப்லேயே 5-6 பாயிண்ட்டு 7 பாயிண்ட் கூட சேர்ந்து அப்படியே ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பேராகிராஃப் பேராகிராஃபாக படிக்கிறதுக்கு எனக்கு ஓகே, நான் படிச்சுப்பேன், எனக்கு ஈஸியாக இருக்கும், எனக்கு புரியும், இல்லை நான் அதில் நோட்ஸ் எடுத்துப்பேன், மார்க் பண்ணிப்பேன் அப்படின்னு உங்களுக்கு இருந்தாலும் ஓகே. ஸோ இந்த புக்கு வாங்கிக்கோங்க. ஓகேயா? ஸோ வெங்கடேசன் புக்கு ரொம்ப முக்கியமான புக்கு தான். ஸோ அதனால் இந்த புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு பாயிண்ட் பாயிண்டாக படிக்கணும், எனக்கு அப்படி அப்படி பிடிக்கும்னா நீங்கள் வந்து பிரகதீஷ் வாங்கிக்கோங்க. ஸோ ரெண்டுமே நான் சொல்கிற எல்லா புக்ஸுமே வந்து ஒருத்தான புக்கு தான். ஸோ சும்மா சாதாரண புக்கெலாம் சொல்ல. ஸோ ஒரு தடவை வாங்கினாலும் அது குவாலிட்டியாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான். இது எல்லாமே GROUP 1, GROUP 2, GROUP 4. இப்போ GROUP 4க்குமே கேள்வியெலாம் வந்து அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. ஸ்கூல் புக்லேருந்து வந்த கொஸ்டின்ஸ்லாம் என்னவோ பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மாறிட்டு வருது. அதனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நமக்கு தேவை கண்டிப்பாக படிக்கிறவங்களுக்கு. ஓகேயா? ஸோ அதுக்கடுத்து வந்து அடுத்த புக்கு பார்க்கலாம். அதுக்கடுத்து தமிழ்நாடை பற்றி, தமிழ்நாடு விடுதலை போராட்ட வரலாறு, இதெல்லாம் வந்து யூனிட் 6. பழைய சிலபஸில் யூனிட் 8ஆக இருந்துச்சு, இப்போ வந்து யூனிட் 6ல் இருக்குது. அதில் வந்து அந்த திருக்குறள் இதெல்லாம் வரும். அதுக்கப்புறம் வந்து நீதி கட்சி, இந்த பூலித்தேவர் அந்த விடுதலை போராட்டம், அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் நடந்த அந்த சுதந்திர போராட்டங்கள், அந்த உப்பு சத்தியாகிரகம், இந்த மாதிரி இது பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே எங்கே இருக்குன்னா இந்த புக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான புக்கு. இதோட ரேட் வந்து 460 ரூபா. ஏன்னா நானும் வாங்கியிருக்கேன். ஓகேயா? So history of modern Tamil Nadu. Okay, இதில் வந்து எல்லாமே இருக்குது. அந்த நமக்கு தொடக்க கால கிளர்ச்சிகள், தமிழ்நாட்டில் நடந்த அந்த உப்பு சத்தியாகிரகம், அந்த ராஜாஜி தலைமையில் தமிழ்நாடோட முதலமைச்சர்கள் ஒவ்வொருத்தர் ஆட்சியில் என்னென்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில் இப்போ அப்போ என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் இருந்துச்சு, இப்போ ரீசெண்டாக என்ன போகுது, ஸோ இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதுவும் எப்படின்னா பேராகிராஃப் பேராகிராஃபாக தான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு வாஞ்சிநாதன் கொடுக்குறாங்கன்னா வாஞ்சிநாதனை பற்றி எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். நீதி கட்சி கொடுக்குறாங்கன்னா நீதி கட்சி தான் இதில் நிறையா இருக்குது, நிறையா பக்கத்துக்கு இருக்குது. அதில் நீதி கட்சியோட முதலமைச்சர்கள், அவங்க கொண்டு வந்த சட்டங்கள், என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் நிறையா டேட்டாஸ் இருக்குது. நிறையா அந்த தமிழ்நாடை பற்றின அந்த யூனிட் 6 இல்லாட்டி பழைய சிலபஸ் படி யூனிட் 8. ஸோ இந்த இதுக்கான டேட்டா வந்து எங்கேருந்து அதிகபட்சம் அவுட் சோர்ஸ்னாலே இந்த புக்கு தான், இந்த புக்கில் இருந்து தான் வந்திருக்கும். வெங்கடேசன் புக்குனாலே இந்த புக்கு. தெரியாத கேள்வியா, ஓகே வெங்கடேசன் புக்கை தூக்கி பாரு, இந்த சிலபஸில் இந்த டாப்பிக்கு இந்த புக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஒர்த்தான புக்கு. ஓகேயா? வெங்கடேசன் புக்கு. அதுக்கடுத்து சோசியல் இஷ்யூஸ். ஓகேயா? Social issues in India and Tamil Nadu. So இந்த இதுக்கு சமூக பொருளாதார பிரச்சனைகள், இந்த இதுக்கு வந்து பா சிவான்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்குது. இந்த புக்கோட இப்படி தான் இருக்கும். மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகிக்கிடும். ஓகேயா? ஸோ மெயின்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த புக்கையும் தேடி வாங்கிக்கோங்க. ஓகேயா? இந்த புக்கு நான் ஆன்லைனில் பார்த்தேன், கிடைக்கல. இப்போ நான் வெளியில் கடைகளில் தேடிட்டு இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸுனே கேட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த புக்கு நான் தேடிட்டு இருக்கேன். இப்போதைக்கு என்கிட்ட கையில் கிடைக்கல. ஸோ என்கிட்ட இப்போதைக்கு தமிழ்நாடு தற்கால வரலாறு மட்டும்தான் இருக்குது, அதை படிச்சுட்ருக்கேன். ஸோ இந்த புக்கும் வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு புக்கை வாங்கி கண்ணில் பார்த்து அப்படி படித்து படிங்க, அதான் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷனில் புக்கு போட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். பட்டு அது ஓகே, எனக்கு அது சூட் ஆகுது அப்படின்னா அதை பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்போ ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குன்னா டிஎன்பிஎஸ்சியோட ட்ரெண்டை வந்து ஸ்கூல் புக்ஸும் ஒன்ஸ் படிச்சிருங்க, ஃபுல்லாக படிச்சிருங்க. 11 12, 11ல் வந்து ஒரு கொஞ்சம் பாடம் தான், ஒரு 5 பாடமோ 7லேருந்து 12 வரைக்கும் தான் படிப்போம். 12ல் வந்து என்ன படிப்போம்னா 1 2 படிப்போம், 3 4 கிடையாது, 12வது பாடம் கிடையாது. ஸோ மற்ற எல்லா பாடமும் படிப்போம். ஓகேயா? 11th ஒரு 5 பாடம், இங்கே 12th ஒரு 12 பாடமாக 12ல் இங்கிட்ட ஒரு 3 போச்சுன்னா 9 பாடம். ஸோ இந்த இது படிப்போம். அதுக்கடுத்து 6லேருந்து 10 வரைக்கும் இது வந்து பேசிக் தான். ஓகேயா? ஸோ அதுவும் படிக்கும்போது அந்த இப்போ பணம்னா ஒரு இடத்துல இருக்குன்னா இன்னொரு இடத்துலையும் பணம்னு இருக்கும். அது மொத்த உள்நாட்டு உற்பத்தி 9th first பாடமும் 10th first பாடமும் ரிலேட்டடாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த துறைகள் பற்றி முதன்மை துறை, இரண்டாம் துறை, அது ரிலேட்டடான பாடங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்து சேர்த்து படிச்சிங்கனாலே அது ஈஸியாக முடிஞ்சிடும். ஓகேயா? 6 to 10 ஈஸியாக முடிச்சிடலாம். 11th 12th தான் வந்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு எக்கனாமிக்ஸில் படிக்கும்போது அந்த டேட்டாஸ் இருக்குது தெரியுமா? அந்த டேட்டாஸை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ கரண்டில் அப்டேட்டாக என்ன இருக்குது, இந்தியா வந்து இப்போ ஜிடிபியில் 4th பிளேஸில் இருக்குது. ஸோ இந்தியா ஜிடிபியில் 4th பிளேஸ்னால் ஓகே, எவ்வளோ பர்சன்டில் இருக்குது, அதுக்கடுத்து நமக்கு பின்னாடி யார் இருக்கா, ஜப்பானு, நமக்கு முன்னாடி யார் இருக்கா, அதுக்கடுத்து பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி பிபிபின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மொதல் 3 நாடு இது, நம்ம வந்து 3வது இடத்துல இருக்கோம். முதல்ல யார், ரெண்டாவது யார், மூணாவது யார், நமக்கு பின்னாடி இருக்கிற ஒரு 2 பேர், அவங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேபி இந்த ஆர்டர்ஸ் கொடுத்து இதை வந்து அரேஞ்ச் பண்ண அப்படின்னு கேட்கலாம். Full and full current affairs தான் கேட்குறாங்க. தமிழ்நாடோட 1 ட்ரில்லியன் பொருளாதாரம், அதுக்கடுத்து இப்போ ஸ்பெஷல் எக்கனாமிக்கல் ஜோன் அது எத்தனை இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து டெவலப் ஆகிட்டே வரும். ஸோ இந்தியாவோட பெர் கேபிட்டல் இன்கம்மை விட நம்மளோட பெர் கேபிட்டல் இன்கம் வந்து கூட இருக்குது. ஃபஸ்ட்டு கர்நாடகா இருக்குது, ரெண்டாவது தமிழ்நாடு இருக்குது, மூணாவது ஹரியானா இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம டெவலப் ஆகிட்டே வரனால இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான டேட்டா தான் இது பண்ணுறாங்க. நிறைய ஸ்கீம்ஸ் கேட்குறாங்க. ஓகேயா? ஸோ எக்கனாமிக்ஸ்க்கு அப்படி பார்த்துக்கோங்க. தமிழ் சொசைட்டி தமிழ்நாடு இதுக்கு இந்த தற்கால தமிழ்நாடு வரலாறு, சமூக பொருளாதார பிரச்சனைகள், இதுக்கு வந்து பாசிவா புக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புக்கை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பாலிட்டிக்கு பிரகதீஷ் வந்து தமிழ் படிக்கிறவங்க வச்சுக்கோங்க. இங்கிலீஷ் படிக்கணும் ஓகே எனக்கு சூட் ஆகும்னா லட்சுமிகாந்த் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஐஎன்எம்க்கு வந்து இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அந்த புக்கும், இல்லாட்டி பிரகதீசில் வந்து ஐஎன்எம் வந்து நீட்டாக கொடுத்துருப்பாங்க, பாயிண்ட் பாயிண்டாக இருக்கும். ஸோ அப்படி படிக்கிறதுனாலும் படிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை வச்சு படிச்சுக்கோங்க. இதான் இதோட மொத்த சோர்ஸ் புக்கு. ஸோ நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப்ல வந்து இதெல்லாம் டைப் பண்ணி போட்டேன்னா நல்லா இருக்காது. ஸோ நான் வந்து ஒரு பிடிஎஃப்ல இதெல்லாம் வந்து டைப் பண்ணி போட்டேன்னா அது நல்லா இருக்காது. இங்கே வந்து ஒரு ஃபோட்டோவாக காட்டும்போது உங்களுக்கு வந்து ஓகே இந்த புக் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நாளை பின்ன ஆன்லைனில் பார்க்கும்போது இல்லை கடைக்கு போய் வாங்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ கண்ணால் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த புக்கோட ஃபோட்டோ எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ இதை பார்த்துட்டு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது சூட் ஆகுது, ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் வந்து நிறைய டெலிகிராம் குரூப்பில் கிடைக்கிது. அது வேணாலும் நீங்கள் அது உங்கள் விருப்பம் அது. ஆனால் பிடிஎஃப் படித்தோன்னா மண்டையில் நிற்காது. சொல்லப்போனால் சிஸ்டம்லேயே எவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருப்பீங்க, ஃபோன்லேயே எவ்வளோ நேரம் படிச்சுட்டு இருப்பீங்க, கண் எரிச்சல் இந்த மாதிரிலாம் வந்துடும். இங்கே இந்த மாதிரி செலவு பண்ணுறதை பார்த்துட்டு அதுக்கடுத்து அரவிந்த் போகிறது இந்த மாதிரி அந்த இதுக்கு ஆக்கிக்கிடாங்க. ஸோ அதனால் மோஸ்ட்லி புக்ஸ் வாங்கி படிங்க. புக்ஸில் படிச்சீங்கன்னா இந்த பக்கத்தில் படித்தேங்கிறது ஞாபகம் இருக்கும். ஸோ அதான் புக்கில் படிக்கிறத ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். இதுதான் உண்மையும் கூட. ஸோ பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க, புரிஞ்சு படிங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஓகேயா? All the best.